திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் போற்றி திருவகவல் பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு ஆன்மா தாயோட கருவுல புகுந்து பத்து மாசம் வர என்னென்ன இடையூறுகளை எல்லாம் சந்திச்சுது அப்படின்னு சொன்ன மாணிக்க வாசகர் இப்போ இந்த ஆன்ம உலகத்துல பிறந்து வளர்ந்து இளமை பருவம் வரை சந்திக்கிற இடையூறுகளை எல்லாம், இளமையை கடந்து நடுத்தர வயதை, அதாவது முப்பத்தஞ்சு வயது வரை எதிர்கொள்கின்ற இடையூறுகளை எல்லாம் சொல்றாரு. அதுக்கப்புறம் உலகியல் வாழ்வே நிலையற்றது அப்படின்னு ஆன்ம வாழ்வை ஆராய தொடங்குறத பத்தியும் இந்த பாடல்ல விளக்கி இருக்காரு. குழந்தை பூமியில பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு பால் ஊட்டுறது, நீராட்டுறது, தூங்கும் போதும் படுக்க வைக்கும் போதும் ஏற்படுற ஆபத்துகள்ல இருந்து எல்லாம் தப்பி பிழைத்து குழந்தைக்கு ஏற்படுற மலச்சிக்கல், பசி, உறக்கமின்மை இவற்றையெல்லாம் தப்பி பிழைத்து, குழந்தைக்கு சொல்ல தெரியாது, அழுக மட்டும்தான் தெரியும், இதுல இருந்து எல்லாம் தப்பி பிழைச்சு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது ஏற்படுற துன்பத்துல இருந்தெல்லாம் தப்பிச்சு, இதைத்தான் யாத்திரை பிழைத்தும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி குழந்தையா இருக்கும்போது வர்ற இடையூறுகள்ல இருந்து எல்லாம் பிழைக்கிறதைத்தான் மாணிக்க வாசகர் ஆண்டுகள் தோறும் அடைந்த அக்காலை ஈண்டியும் இருத்தியும் எனைப்பழ பிழைத்தும் காலை மலமோடு கடும்பகல் பசி நிசி வேளை நித்திரை யாத்திரை பிழைத்தும் அப்படின்னு பாடியிருக்கார். அடுத்து இளமை பருவத்துல அந்த ஆன்மா படுற துன்பத்தை பத்தி சொல்றார். கரிய கூந்தலும் சிவந்த வாயும் வெண்ணிற முத்து போன்ற பற்களும் கார்காலத்து மயிலின் சாயலும் இளமை பொருந்திய அழகிய பெண்களின் கூர்மையான பார்வைகளிலிருந்து அந்த ஆன்மா தப்பிச்சு வரணும். இதத்தான் மாணிக்க வாசகர் சொல்றாரு. கரும் குழல் செவ்வாய் வெள்நகை கார்மயில் ஒருங்கிய சாயல் நெருங்கி உள் மதர்த்து கச்சு அற நிமிர்ந்து கதிர்த்து முன்பனைத்து ஏய்த்து இடைவருந்த எழுந்து புரை பரந்து இற்கு இழை போகா இளமுளை மாதர்தம் கூர்த்த ஞான் நயன கொள்ளையில் பிழைத்தும் அப்படின்னு பாடியிருக்கார். அடுத்து இளமை பருவத்தை தாண்டியதும் பெரும் புகழும் செல்வமும் குவிக்கணும் அப்படிங்கிற உலக ஆசையிலிருந்து தப்பிக்கணும். கல்வி என்னும் கடல்ல இருந்து முதல்ல தப்பிக்கணும். அதாவது உலகியல் கல்வியையே கத்துட்டு இருக்காம ஆன்மீக கல்வியையும் கத்துக்கணும். அடுத்து செல்வம் ஈட்டணும் அப்படிங்கிற பெரும் துயரத்திலிருந்து தப்பிக்கணும். வறுமை என்ற விஷயத்திலிருந்தும் தப்பிக்கணும். மிகவும் கீழ்த்தரமான தொழிலை செஞ்சாச்சும் பொருளை ஈட்டணும் அப்படிங்கிற ஆசையிலிருந்து தப்பி பிழைக்கணும்.
மத்த களிறு எனும் அவா அப்படின்னு சொல்லியிருப்பார். களிறுனா யானை, மத்த களிறுனா மதம் பிடிச்ச யானை. மதம் பிடிச்ச யானை என்ன செய்யணும்னா குளத்துல போய் குளத்தையே குழப்பி என்ன செய்யறோம்னு தெரியாம ஆட்டம் போடுமா. அப்படி ஆட்டம் போடுறத போல சிலர் பொருட்களை பெறணும் அப்படிங்கிற ஆசையே ஆணவமா மாறி எல்லாரையும் வென்று வெற்றி கொடி நாட்டணும் அப்படின்னு வெறிப்பிடிச்ச மாதிரி என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்னே தெரியாம சமுதாயத்தையே குழப்பி விட்டுருவாங்களாம். இதைத்தான் மத்த களிறு எனும் அவா அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும். கல்வி அப்படிங்கிறது கடல் மாதிரி, அதை அளக்கவே முடியாது. ஒருவன் ஒரு துறையில எவ்வளோ படிச்சாலும் அந்த துறைய முழுசா அறிஞ்சுக்க முடியாது. கடல்ல மேலோட்டமா நீந்துறவனுக்கு அந்த கடலோட ஆழத்தை தெரிஞ்சுக்க முடியாது. அதே மாதிரி கல்வி அதிகமா படிக்க படிக்க நம்ம இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். நிறைய பேரு எனக்கு எல்லாமே தெரியுமே அப்படிங்கிற கர்வத்தோட இருப்பாங்க. இதுல இருந்தும் பிழைக்கணும். இதைத்தான் மாணிக்க வாசகர் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. அடுத்து செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும். செல்வத்தை அல்லல், அதாவது துன்பம் அப்படின்னே சொல்லிடுறாரு. ஏன்னா செல்வத்தை ஈட்டுறதும் அதை காக்குறதுமே துன்பத்தை தருமா. அப்படியே ஈட்டுறது அதை காக்குறது இதையெல்லாம் செல்வந்தர்கள் சரியா செஞ்சாலும் அவங்க மனசுல ஒரு அமைதி இல்லாமத்தான் வாழ்வாங்களாம். ஏன்னா எப்போ என்ன ஆகுமோ அப்படின்னு. எல்லையற்ற செல்வம் சேர்ந்தாலும் அந்த செல்வம் போச்சு அப்படின்னா அவங்களால தாங்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சிருப்பாங்க. அத இன்னது அப்படின்னு விளக்கி சொல்ல முடியாத பெரும் சுமையா அவங்க மனசுல அது ஏறிடுமா. இதைத்தான் செல்வமாகிய அல்லல் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தும். நல்குரவு அப்படின்னா வறுமை, தொல்விடம் அப்படின்னா பழமையான விஷம். வறுமை அப்படிங்கிறது இந்த இடத்துல பொருள் இல்லாததை சொல்லல. அப்போ முற்றும் துறந்த முனிவர்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. அப்பனா அவங்களுக்கும் வறுமை விஷம் போன்றது அப்படின்னு ஆயிரும். அதாவது மாணிக்கவாசகர் என்ன அப்படி சொல்றாருன்னா, போகம் துய்க்க பெறாத பற்று உள்ளம். அதாவது பொருள் இல்லை அப்படிங்கிறது வறுமை இல்லை. பொருள் இல்லாததுனால இந்த சுகங்களை எல்லாம் என்னால அனுபவிக்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு நினைக்கிறது தான் வறுமையா.
இதைத்தான் நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா சொல்லியிருக்கார். வளமான வாழ்வு வாழணும்னு எந்த இழித்தொழில் செஞ்சாச்சும் பொருளை ஈட்டணும் அப்படின்னு மனசுல தோன்ற அந்த எண்ணத்துல இருந்து பிழைக்கணும். இதைத்தான் புல்வரம்பு ஆய பலதுறை பிழைத்தும் அப்படின்னு மாணிக்க வாசகர் பாடுறாரு. புல்வரம்பு அப்படின்னா இழிதொழில்கள். அப்போ இறை உணர்வுக்கு கல்வி, செல்வம், வறுமை, இழில் தொழில் இது எல்லாம் எப்படி இடையூறா இருக்கு அப்படிங்கிறத மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல சொல்லியிருப்பார். பித்த உலகர் பெருந்துறை பரப்பினுள் மத்த களிறு என்னும் அவாவிடை பிழைத்தும், கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும், செல்வம் என்னும் மல்லலில் பிழைத்தும், நல்குரவு என்னும் தொல்விடம் பிழைத்தும், புல்வரம்பு ஆய பலதுறை பிழைத்தும் அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு. நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.